வணக்கம். இதுதான் கொண்டக்கடலை செடி. பச்சை கொண்டக்கடலை, கலரும் பச்சையாக இருக்கும். செடியும் பச்சையாக அப்படியே எடுத்துகிட்டு வந்து விற்றுட்டு இருந்தாங்க. அதனால் அப்படியே வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். கீரை வாங்கும்போது இதுவும் இருந்துச்சு. இது 40 ரூபாய் சொன்னாங்க. இதில் இருக்க இந்த கொண்டக்கடலையெல்லாம் எடுத்து தோலை உரிச்சிட்டோம்னா உள்ளே இருக்க கடலையை பச்சையாகவே நம்ம சாப்பிட்லாம். அல்லது சுண்டலாகவும் செஞ்சு சாப்பிட்லாம், குழம்பாகவும் செஞ்சு சாப்பிட்லாம். ஆனால் இந்த மாதிரி கிடைக்கும்போது நம்ம பச்சையாக சாப்பிட்டாலும் நல்லா தான் இருக்கும். வாங்க இனி இது எல்லாத்தையும் உரிச்சிட்டு எப்படி கொண்டக்கடலை சுண்டல் செய்கிறது அப்படின்னு பார்ப்போம். இதை ஊற வைக்க வேண்டாம். பச்சையாக இருக்கிறதுனால குக்கரில் உப்பு போட்டு 2 விசில் மட்டும் விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான். குழந்தைகள் சாப்பிடணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு வரமிளகாய் மட்டும் போட்டிருக்கேன். பச்சை மிளகாய், இன்னும் இந்த கரம் மசாலா தூள் இதெல்லாம் போட்டு செஞ்சாலே இன்னும் நல்லாயிருக்கும். அல்லது சாம்பார் பொடி போட்டு ஒரு சிலர் செய்வாங்க, அப்படி செஞ்சாலும் நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பார்க்கலாம். பச்சை கலர் கொண்டக்கடலை வேணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் டேக் ப்ராடக்ட்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணினீங்கன்னா அந்த லிங்க் வரும். நீங்கள் அதை கிளிக் பண்ணி தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். நிறைய இடங்களில் ப்ரௌன் கலர் கொண்டக்கடலையும் வெள்ளை கொண்டக்கடலையும் கிடைக்கிது. பச்சை கலர் வந்து அவ்வளோவா கிடைக்கிறதில்ல. பெங்களூரில் நிறைய கிடைக்கிது. தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு தேங்காய் பூ போட்டு கொத்தமல்லி தழைகளை நல்லா நறுக்கி பொடியாக போட்டுட்டு சாப்பிட்டோம்னா நல்லாயிருக்கும். இந்த மாதிரி பச்சை கொண்டக்கடலை கிடைக்கும்போது வாங்கி நம்ம அதை உரித்து சுண்டல், குழம்பு எது வேணாலும் செய்யலாம். இதை குழந்தைகளும் நல்லா விரும்பி சாப்பிட்டாங்க. இது சாப்பிட்டு பார்த்தோம், நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. நீங்களும் இந்த மாதிரி சீசனில் இப்போ கிடைக்கும்போது வாங்கி இதை உபயோகப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.